ஒரு அமைதியான ஒரு இடம். என்ன மாதிரி என்ன வசதிகள் இருக்குது? டபுள் பெட், சிங்கிள் பெட்,
இருக்குது. மற்ற குடும்பமாக வந்தால் அமைப்பில் இருக்கக்கூடிய ஏற்பாடு நான் செஞ்சு போது ஒரு ஏழு ஆறு ஏழு எட்டு பேர் இருந்தாலும் அவங்களுக்கு தங்கி தங்கி தங்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு லாபமாக இருக்குது. மூன்று பேர் தங்கிக்கூடிய மாதிரி தாராளமாக. இது வந்து பெரிய பெரிய பிரைஸும் வராது.
மூன்று பேர்,
மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா தான் மூன்று பேர் தங்குறதுக்கு வரும்.
ஏசி ஃபேனுகள்.
ஓ இல்லை ஏசி இருக்கிற கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா நாங்கள் ஏசியோட தருவோம். ஏசி இல்லாட்டி ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா போடுவோம். ஆனால் ஏசியோட ஆறாயிரம் வரும்.
இந்த ரூமுகள் எல்லாம் என்ன
ஏசி இல்லைன்னா ஐயாயிரம்.
டபுள் பெட், சிங்கிள் பெட் இருக்குது.
வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். அங்கே
மேலுக்கு பல்கனியா பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. எனக்கு எல்லாம் ஒரு கடைகள், பள்ளிவாசல் இருக்கு.
அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறதால.
இந்த கார் பார்க்கிங் டெஸ்லா ஹோட்டலில் வந்து எல்லா தரத்துக்கும் ஏற்ற மாதிரி. ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு பிறகு வந்திருக்கோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள பட்ஜெட்டுக்கு அள அளவான ஒரு ஹோட்டல் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னால், யாழ்ப்பாணத்திலிருந்து கே கே எஸ் வீதியால் வரும்போது சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த சிவன் கோயிலால் இடப்பக்கம் திரும்பிக்கல. இனி இந்த ரோட்டில் போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி போய் கொண்டு கேட்கல வைத்தீஸ்வரா கல்லூரி வருது. இந்த வைத்தீஸ்வரா கல்லூரியால நேர போகணும் மக்களே. இல்ல வர்ற நாச்சந்தியால அப்படியே நேர போகணும். நேர போய் வலப்பக்கம் திரும்பணும் மக்களே. வேறுங்க வலப்பக்க ரோட்டால உள்ள போய்க்கல ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல தான் இந்த டெஸ்லா ஹோட்டல் இருக்குது மக்களே. இப்போ நாங்கள் டெஸ்லா ஹோட்டலை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் டெஸ்லா ஹோட்டலுக்கு கிட்ட வந்துட்டோம். இதால போனீங்கன்னா நாவாந்துறைக்கு போகலாம் மக்களே. பாருங்க, இந்த நாவாந்துறை ரோட்ல தான் அந்த டெஸ்லா ஹோட்டல் இருக்குது. இதான் அந்த டெஸ்லா ஹோட்டல். மாணவர்கள் தங்கும் விடுதி வாடகைக்கு கொடுக்கப்படும். டெஸ்லா கெஸ்ட் ஹவுஸ் வந்து எவ்வளவு நேச்சுரலா இருக்குதுன்னு பாருங்க. நிறைய சோலைகள், மரங்கள், அதோட வந்து நிறைய ஒரு அமைதியான ஒரு இடம். பாதுகாப்பு எல்லாம் இருக்குது. நிறைய எக்கச்சக்கமான பாதுகாப்பு வசதிகள் இருக்குது. கேமராக்கள், ஆஃபீஸ் ரூம் உள்ள போய் பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம், வாங்க.
நீங்க
நான் வந்து நான் ரியாஸ், நான் டெஸ்லா மேனேஜர்.
ஆ ரூமுல போய் பார்ப்போமா?
ரூமில் பார்ப்போம்.
என்ன மாதிரி என்ன ரூம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
ஒவ்வொரு ரேட்டுகளில் எங்களோட ரூம்கள் இருக்குது. வாங்க ரூமில் காட்டுங்க, பார்த்து கதைப்போம் வாங்க.
என்ன மாதிரி என்ன வசதிகள் இருக்குது?
இது வசதி வந்து டபுள் பெட் போட்டிருக்கிறோம், சிங்கிள் பெட் இருக்குது, single bed இருக்குது.
Double bed, single bed.
மற்ற இஞ்சால இது இது ரெண்டு ரூம் தானே. இது வீடு மாதிரி.
ஓ ஓ இங்கே சிங்கிள் பெட் என்ன, இங்கே சிங்கிள் பெட் மற்றது சோஃபா இருக்குது,
சிங்கிள் ரெண்டு இருக்குது, சோபா இருக்குது, கண்ணாடி, மற்றது மேசை கதிரையெல்லாம் வச்சிருக்கிறோம். குடும்பமாக வந்தால் அமைப்பில் இருக்கக்கூடிய ஏற்பாடு நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். அங்கே அட்டாச் பாத்ரூம் அட்டாச் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
மற்றது அட்டாச் பாத்ரூம்கள்.
கொமட் இருக்குது.
பாருங்க, அட்டாச் பாத்ரூம் சவரோட இருக்குது. அடுத்து வந்து கொமட் நல்ல நீட்டா இருக்குது பாருங்க.
இது வந்து நாங்கள் ஏசியோட ரூம்னால பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழு ஆறு ஏழு எட்டு பேர் இருந்தாலும் அவங்களுக்கு தங்கி தங்கி தங்கக்கூடிய ஆட்களுக்கு ஒரு லாபமாக இருக்குது. ஏசியோட பத்தாயிரம் ரூபாய். ஏசி இல்லைண்டா ஏசி இல்லைன்னா ஒரு ஐநூறு ரூபா குறையும்.
ஏசியோட பத்தாயிரம்.
ஒரு எல்லாம் இருக்குது.
பாருங்க, ஃபேனுகள் ஏசிகள் இருக்குது.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஏசி இல்லாமல்.
அடுத்தது என்ன மாதிரி என்ன ரூமுகள் என்ன மாதிரி தரங்கள்ல இருக்குது?
ஓ இதில் ஒவ்வொரு தரங்கள் ரூம் இருக்கு, வாங்க காட்டுவோம். இது வந்து கொமன் பாத்ரூமுக்குரிய ரூம். அதை பார்க்கலாம் பார்க்கலாம். கொமன் பாத்ரூமுக்குரிய ரூம். இது மூன்று பேர் தங்கி கொள்ளையில் வடிவா தாராளமாக. இது வந்து பெரிய பெரிய பிரைஸும் வராது.
மூன்று பேர்.
மூவாயிரத்தி ஐநூறு ரூபா தான் மூன்று பேர் தங்குறதுக்கு வரும். மூணு தங்கிக்கலாம். இது பாத்ரூம் வந்து வெளியில கொமன் பாத்ரூம் பாவிக்கணும். அது வந்து அதையும் காட்டுவோம், வாங்க பார்ப்போம்.
இது இங்கே இதுக்குள்ளேயும் ஏசி இருக்குது. என்ன ஏசி ஃபேனுகள்
ஓ இல்லை, ஏசி இருக்கிற கூடுதலாக ஏசி கேட்டால் ஏசி கொடுப்போம். ஏன்னா இதுக்கு ஏசி இருக்குது, அட்டாச் இல்லை.
அட்டாச் இல்லை.
அட்டாச் இல்லாததால உங்களுக்கு கொமன் வாங்கிக்கிறது கொஞ்சம் குறைய முடியும். ஏசி கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா நாங்கள் ஏசியோட தருவோம். ஏசி இல்லாட்டி ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா போடுவோம். ஆனால் பாத்ரூமுக்குரிய பாத்ரூம் வந்து இங்கே இருக்குது, கொமன் பாத்ரூம் தான்.
ஓ
இந்தியா சைடில் இருக்கிறவங்களுக்கு கொமன் பாத்ரூம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே
பாருங்க, இதுல உள்ளதெல்லாம் காமன் பாத்ரூம். ஆனா இந்த ரூமுகள் எல்லாம் என்ன மாதிரி என்ன
ஓ இல்லை ரூம் இருக்குது, வாங்க. இது வந்து அட்டாச்சோட வரும். இதுக்கு கொமன் பாத்ரூம் அட்டாச் இருக்கிறதால வாங்க. இது வந்து அட்டாச் ஏசியும் இருக்குது. அது வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதில் பார்த்துக்கலாம், அட்டாச் இருக்குது, இருக்குது.
பாருங்க, இது வந்து அட்டாச் பாத்ரூம்.
எல்லாமே மற்ற இது வந்து இதுவும் மூணு பேர் தங்குறது தான். ஏசியோட ஆறாயிரம் வரும். ஏசி இல்லைன்னா ஐயாயிரம், ஐயாயிரம் தங்கிக்கொள்ளலாம். ஐயாயிரம் போகும்.
பாருங்க, டபுள் பெட் சிங்கிள் பெட் இருக்குது. அதோட வந்து ஒரு மேசை ஒன்று இருக்குது.
ஃபேனும் இருக்குது, ஃபேனும் இருக்குது.
ஏசி ஏசியோட ஃபேனும் இருக்குது. என்ன
தேவையான ஃபேனும் யூஸ் பண்ணலாம். அதான் ஏசி இருக்குது.
ஓ
ஏசியோட ஆறாயிரம் எடுப்போம் நாங்கள்.
ஏசியோட ஆறாயிரம் ரூபா.
ஏசி இல்லைன்னா ஐயாயிரம் எடுப்போம். அடுத்து வாங்க இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். அங்கே இருக்குது போவோம்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போவோம். ஓ வாங்க. மேலுக்கு பல்கனியா?
ஓ இது வந்து அது வந்து நார்மலாக சாப்பிட்டு வாங்க கெஸ்ட் இருக்கு, வேறு இருக்கலாம். அது கூடுதலாக எல்லாம் போர்டிங் தான். இந்த கூடுதலாக எல்லாரும் ஆட்கள் இருக்கிறாங்க.
ஓ
ஒரு ஒரு ரெண்டு ரூம் வந்து எங்களுக்கு அவைலபிள். ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் வந்து தற்போதைய கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற போர்டிங் இருக்கிறார்களுக்கு கொமன் பாத்ரூம் அங்கே இருக்குது.
கொமன் பாத்ரூம்.
ஓ கொமன் பாத்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துக்கொள்ளலாம்.
இதுதான் கொமன் பாத்ரூம்.
கொமன் பாத்ரூம் ஒருவேளை கொமன் இந்த இந்த ரூமுக்கு வந்து குடும்பங்கள் அப்படி தங்க வேண்டி வந்தால் அவங்களுக்கு லேடிஸ் தங்குற லேடிஸ்க்குரிய அட்டாச் பாத்ரூம் இங்கே வெளியே செப்பரேட் ஆகிருக்கு. ஆட்கள் கூட கீழ் கீழே இருக்கிற கொமன் பாத்ரூம் யூஸ் பண்ணலாம். அங்கே கீழே ஆட்கள் கூட இருந்தால் மேலே வந்து இங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ மேலே வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
யூஸ் பண்ணலாம்.
ரூம்ஸ்ல இல்லாமல் ஆக்கள் இருக்கணும். மேலே பல்கனிக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தோம்னா நிறைய இங்கே வந்து மரங்கள் இருக்குது, நேச்சுரல். அங்கால பக்கம் பார்த்தோம்னா ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது மக்களே. அப்படி நிறைய இங்கே இங்கே சைட்ல எல்லாம் நிறைய மரங்கள் பாருங்க. முன்னுக்கெல்லாம் ஒரு கடைகள் சொ சொப் எல்லாம் இருக்குது பாருங்க.
அதில் பார்த்தோம்னா பள்ளிவாசல் இருக்கு என்னண்ணா?
ஓ, இதில் பள்ளி இருக்குது, சின்ன சின்ன பள்ளி சொல்றது.
ம்
இது வந்து பிரதான வீதி வந்து அபுபக்கர் வீதி சொல்லலாம். இது நேராக போனால் நாவாந்துறை போகிற வீதி. இது நேராக போனால் நாவ நாவாந்துறை போகலாம்.
நாவாந்துறை வீதி.
அது இந்த விந்துட்டு பிள்ளையார் கோயில் இருக்குது, மற்ற நாவாந்துறையில் சேர்ச் இருக்குது. அப்போ அது மூணு இடத்துக்குரிய வணக்க ஸ்தலங்களும் அருகாமையில் இருக்குது. அது டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிறதால அது வந்து தங்கக்கூடிய ஆட்களுக்கு அது கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன், பொருத்தமாக இருக்கு ஆட்களுக்கு.
இதை பார்த்தீங்கன்னா பாருங்க, நிறைய இந்த கார் பார்க்கிங் ஒரு அஞ்சாறு வெஹிக்கிள் கிட்ட விடலாம். என்னண்ணா பெரிய வாகனங்கள் அஞ்சாறு
ஓ, பெரிய வாகனம் பெருசாக ரெண்டு பஸ் ரெண்டு பஸ் இருந்தால் அது லைட் வெஹிக்கிள் வாகனம், சிறிய வாகனம் வந்து ஒரு ஆறு ஏழு வாகனம் நிப்பாடலாம்.
ஆறு ஏழு வாகனங்கள், சிறிய வாகனங்கள், கார்கள், ஆட்டோ, ரெண்டு பஸ்.
வாகனம் நிப்பாடக்கூடிய ஓ பஸ் ரெண்டு பஸ் நிப்பாட்டலாம். ரெண்டு பஸ் நிப்பாடக்கூடிய மாதிரி.
இதான் இந்த பள்ளிவாசல்.
இந்த வியூ வந்து மோஸ்ட்லி ரொம்ப கிட்ட இருக்கிறதால ஈஸியாக இருக்குது. மற்ற இந்த வணக்க ஸ்தலங்கள்லாம்
நிறைய வணக்க வணக்க ஸ்தலங்கள் எல்லாம் இருக்கு.
வணக்க ஸ்தலங்கள்லாம் இதெல்லாம் கிட்ட தான் இருக்குது.
என்ன
மற்ற பில்டிங் இருக்கிறதால மற்ற தெரியுது இல்லை.
பில்டிங் மற்றது இதுக்கு கிட்டன்னா சாப்பாடு கடை எல்லாம் இருக்கா?
ஓ, சாப்பிடுகிற இந்த இந்த ரோட்ல போனால் சுற்று வர ஹோட்டல்ஸ் கணக்கே இருக்குது.
ரெஸ்டாரண்ட். ஆ ஆ
ஓ, ஒரு சைவ ஹோட்டல் இருக்குது, மற்றது முஸ்லீம் எல்லா ஹோட்டலும் இருக்குது. சாப்பாடுகள் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாம் நடந்து போகிற தூரத்திலேயே ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. சாப்பாடு எடுத்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு கன ரூம் காட்டையெல்லாம் போயிட்டு ரூமில் கூட ஆட்கள் இருக்கிறதா காட்டையெல்லாம் போயிட்டு ஒரு ரூம் தான் உங்களை இருக்கிற ரூம்ல தான் ஆட்கள் இல்லாத ரூம் தான் காட்டி இருக்கிறேன். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இல்லை எங்களை டெஸ்ட் ஆகிட்டு போர்டு இருக்குது. இந்த போர்டில் எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஃபோன் நம்பர் இருக்குது. சைபர் எழுபத்தி ஏழு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து அறுநூத்தி இருபத்தெட்டு. அடுத்த நம்பர் சைபர் எழுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்து இன்னொரு அறுபத்தி ஐந்து ஐநூற்றி முப்பத்தி நாலு. அப்போ ரெண்டு நம்பரும் தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் இருக்குது. அது எங்களோட தொடர்பு கொண்டு காட்சி கொள்ளலாம். அது உங்களை புக் பண்ணிக்கொள்ளலாம்.
பாருங்க, இந்த டெஸ்லா ஹோட்டல் வந்து நிறைய வசதிகளோட பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் நிறைந்த இடமா இருக்குது மக்களே. அதோட இங்கே வந்து பார்த்தோம்னால் நிறைய வணக்க ஸ்தலங்கள், மற்றது அதோட வந்து நிறைய அருகில் வந்து ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதோட வந்து யாழ்ப்பாணத்து டவுனுக்கு கிட்டவா இருக்குது பாருங்க. இந்த டெஸ்லா ஹோட்டல் வந்து யாழ்ப்பாணத்து டவுனுக்கு அருகில தான். இங்கே வந்து நிறைய வெளிநாட்டு ஆட்கள், மற்றது பிஸ்னஸ் மேன் எல்லாரும் வந்து இதில் வந்து ஸ்டே பண்ணினோம். மற்றதெல்லாம் இங்கே வந்து பாதுகாப்பு வசதிகள் நிறைய இருக்குது மக்களே. டெஸ்லா ஹோட்டலில் வந்து எல்லா தரத்துக்கும் ஏற்ற மாதிரி வந்து ரூம்ஸ்கள் இருக்குது மக்களே. இந்த ரூம்ஸ் வந்து பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் டவுனுக்கு அருகில் இருக்கிறதால இங்கே நிறைய சுற்றுலா தலங்கள் இடங்கள் இருக்குது. வந்து இதில் வந்து இங்கே இதில் வந்து ஸ்டே பண்ணிட்டு நீங்கள் எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் வந்து சென்று பார்வையிடக்கூடிய வசதிகள் இருக்குது. அதோட வந்து இதில் பார்த்தோம்னா நிறைய வணக்க ஸ்தலங்கள் எல்லாம் நீ பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. பள்ளிவாசல், இந்து கோயில், சிவன் கோயில், பிள்ளையார் கோயில் எல்லாம் இருக்குது. மற்றது யாழ்ப்பாண கோட்டை, பண்ணை, மற்றது நல்லூர் கோயில் எல்லாம் இருக்குது. நிறைய சுற்றுலா இடங்கள் வந்து ஜாஃப்னா டவுன்லோட வந்து அண்டி வந்து நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. நீங்க இங்க வந்து இதுல ஸ்டே பண்ணிட்டு நீங்கள் சென்று பார்வைக்கூடியதா இருக்கும். இந்த ஹோட்டல் தொடங்கி எவ்வளவு காலம் அண்ணா?
ரெண்டு வருஷமாக இது ஆரம்பித்து நடந்து கொண்டு இருக்குது. இதில் கூடுதலாக எங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் எல்லா ஃபேக்கல்ட்டியும் இருக்குது. அப்போ அது கொடுக்குற போர்டிங் அதில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து தங்கியிருக்கிறாங்க. மற்றது வைத்திய சம்பந்தமான நேர்சிங் ட்ரைனிங் ஹோம்லேருந்து வந்து தங்கியிருக்காங்க. கூடுதலாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கூட எல்லா விதமான படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து கூட தங்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு ஓடக்கூடிய ஆட்கள் வந்து அவங்க தங்கியிருக்கிறாங்க. எல்லா தொழில் தொழில் மூலமாக வரக்கூடிய அவ்வளோ பேரும் கூட தங்கியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தங்கியிருக்கக்கூடிய அமைப்பில் நாங்கள் பெரிய ரேட் இல்லாமல் அவங்களுக்கு சகல வசதிகளோட செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதனால அவர்கள் வந்து கூடுதலாக எங்களை இதில் தங்கியிருக்கக்கூடிய மாதிரி அவங்க தொழிலோடு இரு இருக்கிறாங்க எங்களை இதுகளில். ஆனால் கூடுதலாக மாதம் மந்த்லி மாதம் மாதம் புதுப்பிக்க புதுப்பிக்கக்கூடிய ரேட்டுகள் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா முதல் சொன்ன மாதிரி தான் இருபதாயிரம் எடுப்போம். ரெண்டு பேருக்கு ஆள் பத்தாயிரம் படி. ஒரு ஆள் இரு ஒரு ஆள் இருக்கிறா இருந்தாலும் இருந்து கொள்ளலாம். இருபதாயிரம் எடுப்போம் ரூமு. அது அந்த அமைப்பில் நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்போம். இப்போ சூழ்நிலை கொஞ்சம் இந்த மழை காலங்களில் இருந்தாலும் கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் வர இல்லை. இப்போ கூடுதலாக ஆட்கள் வந்து வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் வரக்கூடிய ரெண்டு வாகனத்தில் வந்து ஆட்கள் போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடுதலாக இப்போ மூடி கிடக்கிற ரூம்கள் வந்து கூடுதலாக ஆட்கள் இருக்கிறாங்க, ரூம்கள் இருக்கிறாங்க. மற்றது இதுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் தாங்க. கெஸ்ட்டாக கெஸ்ட்டாக கெஸ்ட்டை பொறுத்த வரையில் டவுனில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பிக்மி போட்டு வந்தாலும் இருநூற்றி ஐம்பது எடுப்பாங்க. ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் தூரம் பார்க்கலாம் டவுன் தான். இதே இருந்து டூரிஸ்ட் பிளேஸ்கள்னு பார்க்கும்போது கோட் கோட்டை இருக்குது. மற்றது பீச்சு பீச் பீச்சில் இருந்து எல்லாமே இருக்குது. நைனாதீவு போகிறது இங்கேருந்து போகிறது மிச்சம் தூரம் வராது. மற்றது நல்ல ஒரு கோயில் இருக்குது. மற்றபடியான முக்கியமான வணக்க ஸ்தலங்கள்லாம் இங்கே இருக்கிறதால கொஞ்சம் புகழ் பெற்றிருக்குது. மற்றது டூரிஸ்ட் பிளேஸ் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. மற்றது பெரிய ஜஃப்னா கெஸ்ட்டை பொறுத்தவரையில் ஒரு பெரிய கெஸ்ட் வந்து எல்லா வைத்திய சம்மந்தமாக தேவை வா கருது வாராக்கள் சொல்ல வந்து இங்கே எங்களோட இதில் இருந்து தங்கி கொண்டு போவாங்க. அது போகிறதுக்குரிய ஏற்பாடு நாங்கள் செஞ்சு வச்சிருக்கோம். நோயாளிகள் கொண்டு போய் கன்சர் கன்ச கன்சரணையோட கரிசனையோட அவங்கள நாங்கள் வச்சு வச்சு நாங்கள் அனுப்புகிறோம் அவங்கள.
இங்கேருந்து பிக்மிலேருந்து டவுனுக்கு போகிறதுக்கு எவ்வளோ ரேட் எடுக்கிறாங்க?
ஓ பிக்மியை பொறுத்தவரையில் டவுன் டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாரண்டா பிக்மியில் ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா எடுப்பாங்க. இதே இது ரயில்வே ஸ்டேஷன் வாரண்டா கொஞ்சம் தூரம் தானே, ஒரு ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது எடுப்பாங்க. கூடுதலாக ஜஃப்னா டவுன் வந்து பெரிய டவுன். அதனால டவுனில் டவுனை பொறுத்தவரை காஞ்சிபுரம் வீதியோடு தான் இருக்குது. அஞ்சு செங்கல் இடத்துல இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா உங்களை டவுன்லேருந்து வந்தீங்கன்னா வைத்தியத்தோட ஸ்கூலில் நேரம் வந்தீங்கன்னா எங்களை கெஸ்ட்டுக்கு வந்து போகலாம். டவுனை பொறுத்தவரையில் இது வந்து கொஞ்சம் தூரம் இல்லை, டவுனோட தான் இருக்குது. மற்றது சாப்பாட்டு கடைகளை பொறுத்தவரையில் கூடுதலான ஹோட்டல்ஸ் இங்கே இருக்குது. எல்லா விதமான சைவ ஹோட்டலில் இருந்து ஏனைய ஹோட்டல் முக்கியமாக கூட எல்லா எல்லா தரத்து சாப்பாடுகளும் இங்கே எடுத்துக்கொள்ளையும். எல்லா அது மிச்சம் தூரம் இல்லைங்கிற கெஸ்ட் கெஸ்ட் கெஸ்ட்டை பொறுத்தவரையில் ஒரு நடந்து போய் சாப்பாடு கொண்டு வர தூரத்தில் தான் சகல ஹோட்டல்ஸும் இருக்குது. அப்போ அதனால எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் அமைப்பில் அந்த இடம் எங்களோட இடம் அந்த முக்கியத்துவமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்ல வரேன்.
இதில் கெஸ்ட் வந்துட்டு இப்போ போயினா வெஹிக்கிளில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு சிறந்த வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.